கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சியில் இசைஞானி இளையராஜா இசை நிகழ்ச்சி நடத்தவுள்ளதாக தகவல். ஓய்வுக்கு பின் எந்தவொரு அரசு பணியையும் ஏற்க மாட்டேன் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். கவாய் உறுதி. பொள்ளாச்சி ஆழியார் அணையிலிருந்து அதிக அளவில் உபரிநீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையால் உடுமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. ஆகஸ்ட் 3ஆம் தேதி தேனியில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்தப்படும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman அறிவிப்பு. சென்னை துரைப்பாக்கத்தில் சாலையில் தனியாக நடந்து சென்ற பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சக்திவேல் என்ற இளைஞர் கைது. சம வேலைக்கு சம ஊதியம் கோரி விழுப்புரத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் உண்ணாநிலை. செப்டம்பரில் சிறை நிரப்பும் போராட்டம் என அறிவிப்பு. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான், நீடாமங்கலம், குடவாசல் பகுதிகளில் முறைகேட்டில் ஈடுபட்டதால் 6 உரக்கடைகளுக்கு தற்காலிக தடை. கும்பகோணத்தில் நடைபெற்ற மண்டல அளவிலான வில்வித்தை போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பங்கேற்பு. ஆடி இரண்டாவது சனிக்கிழமையொட்டி தேனி மாவட்டம் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் கோவிலில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம்.